நடிகர் மோகன் வாழ்க்கை வரலாறு. இவரை கோகிலா மோகன், வெள்ளி விழா நாயகன், மைக்கு மோகன்னு பல பெயர்களில் அழைப்பாங்க. இந்த ஒவ்வொரு பெயருக்கு பின்னாடியும் சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. அவை என்னங்கிற விஷயங்களையும், ஹோட்டல் நடத்தி கொண்டிருந்த மோகனை அங்க சாப்பிட போன ஒரு சினிமாக்காரர் அழகா இருக்காரே, இவரை சினிமாவில் அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு அறிமுகப்படுத்த, சினிமா பத்தி எதுவுமே தெரியாத இந்த திரைத்துறையில் நுழைந்த மோகன் ஒரு இருபத்தைந்து ஆண்டு காலம் எல்லா பெரிய முன்னணி நடிகர்களையும் கதற விட்டிருக்கிறார். நடித்த படமெல்லாம் சூப்பர் ஹிட் படங்களாக மாறி இருக்கிறது. அந்த வரலாறுகளையும், தமிழ்ல இவர் அறிமுகமானது உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்த ஒரு படத்துல துணை வேடத்துல. ஆனா ஒரு நாலைந்து வருடங்களுக்கு பிறகு அதே கமல்ஹாசனுக்கு போட்டியாக மிகப்பெரிய ஹீரோவாக உருவெடுத்திருக்கிறார். படத்துல மோகனுக்கு நம்ம கேட்கிற குரல் அவருடைய சொந்த குரல் கிடையாது. அது தளபதி விஜயோட நெருங்கின சொந்தக்காரரான ஒருவருடைய குரல். அந்த குரல் யாருடையது அப்படிங்கிற சுவாரஸ்ய விஷயங்களையும், இந்த திரைத்துறையில அசுர வளர்ச்சி அடைந்து கொண்டிருந்த மோகனை காலி பண்ணுவதற்காகவே இவருக்கு எய்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சிலர் திட்டமிட்டு பரப்பி விட்டு இவருடைய கேரியரே காலி பண்ணியிருக்கிறாங்க. இந்த சோகமான விஷயத்தையும், நடிகர் மோகன் யார், இவருடைய சொந்த ஊர் எது, இவருடைய குடும்ப பின்னணி என்ன, இவர் சினிமா துறைக்கு வந்த விஷயங்களையும், இவர் சினிமாவில் செய்த சாதனைகள், இப்படி நடிகர் மோகனுடைய வாழ்க்கையில நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கிறது. அவை எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது R S Raja talkies. இதுவரை இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கையும் போட்டு வாங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம நடிகர் மைக் மோகன் அவர்களை பற்றி பார்க்கலாம். மோகன் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு மே பத்தாம் தேதி பெங்களூர்ல பிறந்திருக்கிறார். நடிகர் மோகனின் தந்தை உடுப்பியில் பிரபலமான ஹோட்டல் ஒன்றை ரொம்ப சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். கல்லூரி படிப்பை முடித்த மோகன் அவர்கள் தன்னுடைய அப்பாவின் தொழிலான இந்த ஹோட்டல் தொழிலை கொஞ்ச காலம் சிறப்பாக நடத்த ஆரம்பித்தார். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் கடவுள் ஒரு அற்புதமான வாய்ப்பை கொடுப்பாரு. அதே போல தனது ஹோட்டலுக்கு உணவு அருந்த வந்த நாடகத்துறையை சேர்ந்த திரு பி வி கரந்த் அப்படிங்கிறவர் மூலமா நடிகர் மோகனுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. சாப்பிட வந்த பி வி கரந்த் அவர்கள் நடிகர் மோகனை பார்த்த உடனே ரொம்ப பிடித்து போனதால இவரை நாடக நடிகராக அறிமுகம் செய்து வைக்கலாம் அப்படின்னு அந்த நொடியிலேயே முடிவு செய்திருக்கிறார். நினைத்தது போலவே இவரை நாடகத்திலையும் அறிமுகம் செய்து மிகச்சிறப்பாக இவரை நடிக்க வைத்தார். மோகன் நடித்த நாடகத்தை பார்த்த டெல்லியில் இருந்த விமர்சகர்கள் ரொம்ப அற்புதமான நாடகம், அழகா நடித்திருக்கிறார் இந்த பையன் அப்படின்னு புகழ்ந்திருக்கிறாங்க. நடிகர் மோகனின் நாடகத்தை பார்த்த இயக்குனர் பாலு மகேந்திரா அவர்கள் தன்னுடைய படத்தில் இவரை அறிமுகம் செய்து வைக்கலாம் அப்படின்னு தான் அப்பொழுது இயக்கி கொண்டிருந்த கோகிலா அப்படிங்கிற படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகம் செய்து வைத்தார். பாலு மகேந்திரா இயக்கிய கோகிலா அப்படிங்கிற படம் நடிகர் மோகனுக்கு மட்டும் முதல் படம் அல்ல, இயக்குனர் பாலு மகேந்திராவுக்கும் அதுதான் முதல் படம். இந்த படத்துல கமல் அவர்கள் ஹீரோவாக நடித்திருந்தார். அதுல ஒரு துணை கதாபாத்திரத்துல தான் இந்த மோகன் அறிமுகமானார். ஒரு நாலைந்து வருடங்களுக்கு பின்பு இந்த மோகன் நமக்கு மிகப்பெரிய போட்டியாக மாறுவார் அப்படின்னு கமல்ஹாசன் அன்றைக்கு நினைத்திருக்க வாய்ப்பே இல்லை.
கோகிலா அப்படிங்கிற அந்த படம் மாபெரும் வெற்றி பெற்று வெள்ளி விழாவும் கண்டதால அந்த படத்திற்கு பிறகு இவருக்கு கோகிலா மோகன் அப்படிங்கிற புனை பெயரும் கிடைத்திருக்கிறது. நடிகர் மோகனிடம் உங்க குரு யாருன்னு எப்போ யாரு கேட்டாலும் தன்னை தமிழ்ல அறிமுகப்படுத்திய இயக்குனர் பாலு மகேந்திரா தான் என்னுடைய மானசீக குரு அப்படின்னு எப்பொழுதும் சொல்லக்கூடியவர் தான் மோகன் அவர்கள். ஆரம்பத்துல நடிகர் மோகனை பார்த்த நிறைய இயக்குனர்கள் இவரை வைத்து நம்ம ஹிட்டு கொடுக்க முடியுமா, மக்கள் இவரை ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு பயந்துருக்கிறாங்க. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, மோகனுடைய முகத்துல நிறைய பருக்கள் வந்ததுனால மேடு பள்ளமாக இருக்குமா, இவருக்கு க்ளோஸ்அப் ஷாட் எதுவும் நம்ம வைக்க முடியாதே, இது ரொம்ப அசிங்கமா தெரியுமே அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சு போயிருக்கிறாங்க. ஆனாலும் மேடு பள்ளமுமான பருக்கள் இவருடைய முகத்தில் இருந்தாலும் கூட எத்தனையோ பேர் இவரை ரொம்ப டிஸ்கரேஜ் பண்ணியிருந்தாலும் அதையெல்லாம் மனதில் வைத்துக் கொள்ளாம இந்த சினிமா துறையில நான் கண்டிப்பா ஜெயித்தே தீருவேன் அப்படிங்கிற அந்த விஷயத்துல மட்டும் மோகன் தீர்மானமாக இருந்து தன்னுடைய அற்புதமான நடிப்பால இந்த தமிழ்நாட்டு மக்களுடைய மனதை கொள்ளை கொண்டிருக்கிறார். இந்த இந்திய சினிமாவில் கதாநாயகர்கள் பாடகர்கள் போல நடித்தது உண்டு. ஆனாலும் அத்தனை ஆயிரம் பேர் நடித்திருந்தாலும் மோகன் போல அந்த மைக்கில் பாடுவது போன்ற காட்சியை அவ்வளவு சிறப்பாக யாராலும் நடிக்கவே முடியாதான். ஒரிஜினலாக பாடுவது போலவே இவருடைய முக பாவனைகளும் உதட்டசைவும் இருக்கும். இவர் மைக்கு பிடித்து பாட்டு பாடி நடித்தாலே அந்த படமும் பாடலும் நிச்சயம் சூப்பர் ஹிட் ஆகிவிடும் அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளவு அற்புதமான பெர்ஃபார்மன்ஸை கொடுப்பாராம். பெரும்பாலான படங்கள்ல அதனாலேயே பாடகராகவே நடித்ததோடு இவருக்கு மைக்கு மோகன் என்ற சிறப்பு பெயரையும் மக்கள் கொடுக்கிற அளவுக்கு இவர் நடித்திருந்திருக்கிறார். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், நடிகர் மோகனுடைய குரல் மக்கள் எல்லாரையும் வசீகரிக்கிற அளவுக்கு அவ்வளவு ஈர்ப்பு உள்ளதாக இருக்கும். பாடல்ல நடிகர் மோகனுக்கு குரல் கொடுத்தவர் எஸ் பி பாலசுப்ரமணியம். ஆனா காட்சிகள்ல இவருடைய குரல் இவருடையது கிடையாது அப்படிங்கிறது இன்னும் நிறைய ரசிகர்களுக்கு தெரியாது. இந்த குரலை கொடுத்தவர் தளபதி விஜயோட சொந்த தாய் மாமாவான திரு எஸ் என் சுரேந்தர் தான். இவருடைய கடைசி படம் வரைக்கும் இந்த சுரேந்தர் தான் இவருக்கு குரல் கொடுத்தார். எஸ் என் சுரேந்தர் அவருடைய குரலையும் மோகனையும் நம்ம பிரித்து பார்க்கவே முடியாது, அவ்வளவு அற்புதமாக பொருந்தி போயிருக்கும். இதுல இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், தனக்கு குரல் கொடுத்த எஸ் என் சுரேந்தரை மோகன் அவர்கள் கடைசி காலம் வரைக்கும் நேரா ஒரு முறை கூட சந்திக்கவே இல்லையா. ஒரே ஒரு படத்துல மட்டும்தான் மோகன் அவர்கள் தன்னுடைய சொந்த குரலை பயன்படுத்தியிருக்கிறார். அந்த படம் என்னன்னா, கலைஞர் மு கருணாநிதி அவர்கள் வசனம் எழுதி வெளிவந்த பாசப்பறவைகள் என்ற ஒரே ஒரு படத்துல தான் முதன்முறையாக தனது சொந்த குரல்ல பேசி நடித்தார். ஏன் நடித்தார் அப்படின்னா, கலைஞர் சொல்லியிருக்கிறாரு, யோ மோகனுக்கே குரல் நல்லா இருக்கியா, அவரே பேச சொல்லுங்க அப்படின்னு. கலைஞர் கருணாநிதி சொன்னா மீற முடியாதுங்கிற ஒரே விஷயத்துக்காக மட்டும்தான் மோகன் அந்த படத்தை நடித்து தன்னுடைய குரலையே கொடுத்தார். இவருக்கு பெரும்பாலும் டப்பிங் பேசுவதில் விருப்பமே கிடையாதான், அந்த திறமை எனக்கு கிடையாது அப்படின்னு அவர் ரொம்ப ஓப்பனாக சொல்லி விடுவாராம். நடிகர் மோகனுடைய மிகப்பெரிய வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியமான காரணம் அவருக்கு குரல் கொடுத்த எஸ் என் சுரேந்தருடைய குரல் அப்படின்னா அதை யாருமே மறுக்க மாட்டாங்க. ஆனா இந்த மோகன் செய்த மிகப்பெரிய தவறு, தன்னுடைய வளர்ச்சியில மிகப்பெரிய பங்கு வகித்த அந்த குரலுக்கு சொந்தக்காரரை ஒரு முறை கூட நேரா பார்த்ததும் இல்லை, நேரா பேசியதும் இல்லை. அவரை ஏன் அவர் தொடர்ச்சியாக புறக்கணித்து வந்தார் அப்படிங்கிற விஷயமும் தெரியவில்லை. நடிகர் மோகன் படங்கள் என்றாலே இசைஞானி இளையராஜாவுக்கு ஒரு தனி உற்சாகமே பிறந்து விடுமா. பாடல்கள் அனைத்தும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகியிருக்கிறது. இவர் நடித்த பெரும்பாலான படங்கள் பாடல்களுக்காகவே வெள்ளி விழா கண்டது. இன்றைக்கு வரைக்கும் தமிழ் ரசிகர்கள் ஏறக்குறைய முப்பத்தஞ்சு வருடங்களாக மோகன் நடிக்காம இருந்தா கூட மோகன் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வதற்கு ஒரே காரணம் இசைஞானி இளையராஜா மோகனுக்காக போட்டு கொடுத்த அந்த பாடல்கள் தான். நடிகர் மோகனுடைய படங்கள்ல பெரும்பாலும் வன்முறை இருக்காது, குடும்பத்தோட பார்க்கும்படியா இருக்கும். ரஜினி, கமல், விஜயகாந்த் இவர்களுடைய படங்கள் போல மிகப்பெரிய செட் இருக்காது, அதிரடி சண்டை காட்சிகள் இருக்காது, பெரிய பெரிய ஹீரோயின்கள் நடிச்சிருக்க மாட்டாங்க, குத்து பாடல்கள் இருக்காது. ஆனாலும் கூட ரொம்ப மென்மையாக பாந்தமான முகப்பாவத்தோட மக்கள் எல்லாரும் கொண்டாடக்கூடிய அளவுக்கு குடும்பம் குடும்பமாக திருவிழா போல இவருடைய படங்களை பார்ப்பதற்கு வருவாங்களாம். இவருடைய முதல் படமான கன்னடத்திலிருந்து மலையாளம், மலையாளத்திலிருந்து தெலுங்குக்கு போயிருக்கிறார். தெலுங்குல கிழக்கே போகும் ரயில் படத்தின் ரீமேக்கான தூர்ப்பு வெள்ளே ரயிலுங்கிற படத்தில் நடித்த இந்த மோகனைத்தான் தமிழுக்கு மகேந்திரன் அழைத்து வந்தார். நெஞ்சத்தை கில்லாதே அப்படிங்கிற அந்த படத்திலும் அதற்கு அடுத்த படமான மூடுபனியிலும் இயக்குனரும் நடிகருமான பிரதாப் போத்தன் பிரதான ரோல்ல அவரை நடிக்க வைத்தார். நெஞ்சத்தை கில்லாதே படத்தின் பருவமே புதிய பாடல் பாடு இந்த பாடல்ல இருந்து மோகனின் வெற்றி கணக்கு தொடங்கி இருக்கிறது. அடுத்தடுத்த ஆண்டுகள்ல மோகனே கதாநாயகனாக நடித்து வெளியான கிளிஞ்சர்கள், பயணங்கள் முடிவதில்லை இந்த ரெண்டும் அதிரி புதிரி ஹிட் அடித்திருக்கிறது. இந்த ரெண்டுமே இருநூறு நாட்கள் கடந்து ஓடி இருக்கிறது. அதன் பிறகு தயாரிப்பாளர்களுக்கு தங்க முட்டையிடும் வாத்தாகி போனார் மோகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் அவரது படங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாம் சூப்பர் ஹிட் ரகம்தான். குறைந்தது நூத்தி எழுபத்தஞ்சு நாட்களை தாண்டி ஓடி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல மட்டும் மோகன் நடித்த பத்தொன்பது படங்கள் வெளியாகி இருக்கிறது. ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் கேமரா முன்பு தான் அவர் இருப்பாராம். ஒரே நாள்ல இவரது மூன்று படங்கள் ரிலீஸ் ஆன வரலாறெல்லாம் உண்டுன்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் ரஜினி, கமல் படங்கள் ஓடுதோ இல்லையோ, இவர் எத்தனை படங்கள் நடித்தாலும் அத்தனையும் ஹிட் அடித்திருக்கிறது. அந்த அளவுக்கு சாதனைக்கு சொந்தக்காரராக இவர் இருந்திருக்கிறார். அடர்த்தியான முடியுடன் டிஸ்கோ டைப் ஹேர் ஸ்டைல், இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது இளைஞர்களின் விருப்பமான ஹேர் ஸ்டைலாக இருந்திருக்கிறது. அப்பாவியான முகம், லேசாக பற்கள் தெரிய மென்மையாக புன்னகைத்து ரசிகைகளை இவர் வசீகரிப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் ரசிகைகள் மோகனின் வசீகரத்துல கிறங்கி கிடந்திருக்கிறாங்க. இளையராஜா, எஸ்பிபி இவங்க உபயத்தால இவரது படங்களின் பாடல்கள் ஒட்டுமொத்த தமிழ் ரசிகர்களும் மயங்கி கிடக்கக்கூடிய அளவுக்கு இவருக்கு வாய்த்திருக்கிறது. பாரதி ராஜாவின் அறிமுகமான நடிகர் சுதாகர் தமிழ்ல தவறவிட்ட இடத்தை மோகன் கெட்டியாக பிடித்து கொண்டார். மோகன் நடித்த படங்கள்ல பொதுவாக அது மசாலா படமாகவும் இருக்காது. ஆனா மோகன் படங்களுக்கு எப்பொழுதுமே மிகப்பெரிய மார்க்கெட் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. கமல், ரஜினி எல்லாம் பயந்ததாகவும் சொல்றாங்க. அப்பாவித்தனமான முகத்துடன் உருகி உருகி காதலிக்கிறது, மைக்கை பிடித்து கொண்டு நிஜ பாடகர் போலவே பாடி நடிப்பது அப்படின்னு கலக்கியதால மைக் மோகன் அப்பொழுது வைரல் ஆகியிருக்கிறார். இப்படி ரொம்ப சாதுவை போல ஒரு ரொமான்டிக் ஹீரோவாக மிக உச்சத்தில் இருக்கும் போதே மிக கொடூரமான கொலையாளியாக, ஆன்டி ஹீரோவாக நூறாவது நாள் படத்திலும், இளம் பெண்களை கற்பமாக்கி ஏமாற்றுபவராக விதி படத்திலும் மோகன் நடித்தார். ஆச்சரியமாக அந்த படங்களும் கூட இருநூறு நாட்கள் முந்நூறு நாட்கள் என கடந்து சாதனை படைத்திருக்கிறது. அதிலும் விதி படத்தின் வசன கேசட் எல்லாம் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்திருக்கிறது. ஆர் சுந்தரராஜன், மணிவண்ணன், ஸ்ரீதர், ரங்கராஜ், மணிரத்னம் என அன்றைக்கு இருந்த அத்தனை முன்னணி இயக்குநர்களின் படங்களையும் மோகன் தான் சாய்ஸாக இருந்திருக்கிறார். ராதிகா, அம்பிகா, ராதா, சுகாசினி, பூர்ணிமா, ரேவதி, அமலா, ஜெயஸ்ரீ, இளவரசி, சீதா, நதியா என ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் முன்னணி நாயகிகள் அத்தனை பேர்களுடனும் மோகன் ஜோடி போட்டிருக்கிறார். வெறும் ஏழு எட்டு ஆண்டுகளுக்குள்ள சுமார் நூறு படங்களை தாண்டி இருக்கிறார் மோகன். இவர் நடித்த படங்கள்ல கிளிஞ்சர்கள், பயணங்கள் முடிவதில்லை, கோபுரங்கள் சாய்வதில்லை, இளமை காலங்கள், விதி, நூறாவது நாள், நான் பாடும் பாடல், இருபத்தி நாலு மணி நேரம், உன்னை நான் சந்தித்தேன், தென்றலே என்னை தொடு, குங்குமச்சிமிழ், இதய கோவில், உதய கீதம், மௌனராகம், மெல்ல திறந்தது கதவு, உயிரே உனக்காக, ஆயிரம் பூக்கள் மலரட்டும், இரட்டைவால் குருவி, பாடு நிலாவே, சகாதேவன் மகாதேவன் என சூப்பர் டூப்பர் ஹிட் வரிசை படங்கள் ஏராளம். இதை சின்ன பட்டியலுக்குள்ள நம்ம அடக்க முடியாது. இது போல நடிகர் மோகனுடைய படங்கள்ல வந்த
சூப்பர் ஹிட் பாடல்களை
சிலவற்றை மட்டும் நான் தொகுத்து தர்றேன். விழிகள் மேடையாம், இமைகள் திரைகளாம், இளைய நிலா பொழிகிறது, வைகரையில் வைகை கரையில் வந்தால் வருவேன், பாட வந்ததோர் காணப்பாவை கண்ணிலோ நாணம், ஈரமான ரோஜாவே என்னை பார்த்து மூடாதே, தேவதாசு நானும் ஒரு சாதி தானடி, பாடவா உன் பாடலை, தேவன் தந்த வீணை அதில் தேவி உந்தன் கானம், சங்கீத மேகம் தேன் சிந்தும் வானம், தென்றல் வந்து என்னை தொடும் சத்தமின்றி முத்தமிடும், கண்மணி நீ வர காத்திருந்தேன், நிலவு தூங்கும் நேரம் நினைவு தூங்கிடாது, இதயம் ஒரு கோவில் அதில் உதயம் ஒரு பாடல், வானுயர்ந்த சோலையிலே நீ நடந்த பாதையெல்லாம், நான் பாடும் மௌன ராகம் கேட்கவில்லையா, பன்னீரில் நனைந்த பூக்கள் மெல்ல சிரிக்க, மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சமர நெஞ்சமில்லையோ, குழலூதும் கண்ணனுக்கு குயில் பாடும் பாட்டு கேட்குதா, ஊரு சனம் தூங்கிடுச்சு ஊத காத்து அடிச்சிடுச்சு, வா வெண்ணிலா உன்னைத்தானே வானம் தேடுது, மலையோரம் வீசும் காத்து மனசோரம் பாடும் பாட்டு. இவையெல்லாம் இன்றளவும் ரசிகர்களை தாளாட்டும் மோகன் ஹிட்ஸ்களின் வெகு சில. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் காதலர்களுக்கு மோகன் பாடல்கள் தான் காதல் கீதங்கள். தமிழ் சினிமாவை இப்படி பலவிதமாக கலக்கிய நடிகர் மோகன் இவருடைய பல படங்கள் வெள்ளி விழா கண்டாலும் எந்த ஒரு கொண்டாட்டமும் இல்லாம ரொம்ப எளிமையாக இவர் இருப்பாராம். இவருடைய பிறந்த நாளை கூட கொண்டாடாம இவர் இருக்கக்கூடியவராம். ரசிகர் மன்றத்தை ஊக்குவிப்பதிலும் இவர் உற்சாகம் இல்லாமல் இருந்திருக்கிறார். அந்த காலத்துல
சாக்லேட் பாயாக வலம் வந்த மோகனை
திருமணம் செய்ய பல நாயகிகள் போட்டி போட்டிருக்கிறாங்க.
அதுல ஒரு கதாநாயகி காதலை வெளிப்படுத்த அதை மோகன் ஏற்கவில்லையாம். அதை ஏற்காத கோபத்துல தான் மோகனுக்கு எய்ட்ஸ் இருக்குது அப்படின்னு அவர் பரப்பி விட்டிருக்கிறார். இதுல இன்னொரு உள்குத்து இருக்கிறதா சொல்றாங்க. அதாவது தமிழ் சினிமாவில் இருந்த புகழ்பெற்ற ஹீரோக்கெல்லாம் சேர்ந்து இந்த மோகனை இப்படியே நம்ம வளர விட்டா நம்முடைய மார்க்கெட்லாம் அடிபடும் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாருமே இந்த எய்ட்ஸ் தகவலை மக்கள்கிட்ட கொண்டு போய் பரப்புனதாகவும் சொல்றாங்க. இந்த காலகட்டத்தில் தான் தயாரிப்பாளர்களும் இயக்குநர்களும் மோகனுக்கு உண்மையிலேயே எய்ட்ஸ் இருக்குமோ, நம்ம படம் கமிட் பண்ணா அவருக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு பயந்துருந்திருக்கிறாங்க. விநியோகஸ்தர்களும் மக்கள் மத்தியிலும் நடிகர் மோகனுக்கு எய்ட்ஸ் இருக்குமோ அப்படிங்கிற விஷயம் பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது. இந்த நேரத்துல தான் இவருக்கு குரல் கொடுத்து வந்த எஸ் என் சுரேந்தரும் இவருக்கு டப்பிங் பேசுவதை நிறுத்தி கொண்டாராம். இவருடைய திரைத்துறையில இறங்கு முகம் ஆரம்பித்திருக்கிறது. அதற்கப்புறம் இவருக்கு சரியாக படம் கிடைக்காம அப்படியே திரைத்துறையை விட்டு ஒதுங்கி இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு கௌரி அப்படிங்கிறவரை திருமணம் செய்து கொண்ட நடிகர் மோகனுக்கு ஆகாஷ் அப்படிங்கிற மகன் இருக்கிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்படிங்கிற படத்தை இயக்கி இயக்குநராகவும் அவதாரம் எடுத்திருக்கிறார்.
அன்புள்ள காதலுக்கு.
திரைத்துறையை விட்டு நீண்ட காலம் விலகி இருந்த போதும் அச்சம், மடம், நாணம், செல்வங்கள் போன்ற தொலைக்காட்சி தொடர்களை தயாரித்ததோடு சமூக சேவைகளையும் இவர் தொடர்ச்சியாக செய்து வருகிறார். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் என பல மொழிகளில் நூறுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்த இவருக்கு பயணங்கள் முடிவதில்லை அப்படிங்கிற படத்திற்காக சிறந்த நடிகருக்கான பிலிம்பேர் விருது கிடைத்திருக்கிறது. நடிகர் மோகன் அவர்கள் நடித்த முக்கியமான திரைப்படங்கள் கோகிலா, மூடுபனி, நெஞ்சத்தை கிள்ளாதே, காளிமுத்து, கிளிஞ்சல்கள், நிஜமுண்டு பறையட்டே, பொன்முடி, காதோடு தான் நான் பேசுவேன், கடவுளுக்கு ஒரு கடிதம், இதோ வருகிறேன், காதலித்துப்பார், தீராத விளையாட்டு பிள்ளை, பயணங்கள் முடிவதில்லை, சின்ன சிறுசுகள், கோபுரங்கள் சாய்வதில்லை, இனியவளே வா, ஜோதி, அந்த சில நாட்கள், மனைவி சொல்லே மந்திரம், நாலு பேருக்கு நன்றி, தூங்காத கண்ணொன்று ஒன்று, இளமை காலங்கள், அன்பே ஓடிவா, நிரபராதி, நெஞ்சத்தை கிள்ளாதே, நலம் நலமறிய ஆவல், விதி, வாய்ப்பந்தல், அம்பிகை நேரில் வந்தால், இருபத்தி நாலு மணி நேரம், சாந்தி முகூர்த்தம், ருசி, சட்டத்தை திருத்துங்கள், நான் பாடும் பாடல், நூறாவது நாள், அன்பின் முகவரி, அண்ணி, தெய்வப்பிறவி, நான் உங்கள் ரசிகன், குங்குமச்சிமல், ஸ்ரீ ராகவேந்திரா, இதயக்கோவில், உதயகீதம், பிள்ளை நிலா, உயிரே உனக்காக, மௌனராகம், மெல்ல திறந்தது கதவு, ஆயிரம் பூக்கள் மலரட்டும், ஒரே ரத்தம், பாடு நிலாவே, தீர்த்த கரையினிலே, நினைக்க தெரிந்த மனமே, இரட்டைவால் குருவி, ஆனந்த ஆராதனை, கிருஷ்ணன் வந்தான், இது ஒரு தொடர்கதை, சகாதேவன் மகாதேவன், வசந்தி, பாசப்பறவைகள், குங்குமக்கோடு, நாளை மனிதன், பாசமலை, மனிதன் மாறிவிட்டான், மாப்பிள்ளை சார், வாலிப விளையாட்டு, உருவம், அன்புள்ள காதலுக்கு, சுட்டபழம், கௌதம், சிக்காரி, அசோகவனா. தற்பொழுது நடிகர் மோகன் அவர்கள் இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் தளபதி விஜய் நடித்துக் கொண்டிருக்கிற புதிய படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்துக் கொண்டிருக்கிறார். இவர் தமிழ் திரையுலகை விட்டு ஏறக்குறைய ஒரு முப்பத்தைந்து வருடங்களாக நடிக்காமல் இருந்தாலும் கூட இன்றைக்கும் ஆர்ப்பாட்டம் இல்லாத தன்னுடைய அற்புதமான நடிப்பால இந்த தமிழ் ரசிகர்களின் நெஞ்சங்கள்ல எப்பொழுதும் நிறைந்தே இருக்கிறார். இதுவே நடிகர் மோகன் அவருடைய வாழ்க்கை பயணம். நன்றி, வணக்கம்.
நண்பர்களே வணக்கம், நான் ஆர் எஸ் ராஜா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் நிறைய திரைக்கலைஞர்களுடைய வாழ்க்கை வரலாறு போட்டிருக்கேன். நிறைய பேருக்கு சினிமாவில் நடித்தவருடைய வாழ்க்கை வரலாறு நான் ஏன் பார்க்கணும் அப்படின்னு நிறைய நபர்கள் பேசுகிறத நான் கேட்குறேன். இந்த சமூகத்திற்கு யாரை நம்ம அடையாளம் காட்டணும், இந்த சமூக மாபெரும் புரட்சியை ஏற்படுத்திய அரசியல்வாதிகளுடைய வரலாறுகளையும் பெரும் தலைவர்களுடைய வரலாறுகளையும் நான் இதில் பதிவு பண்ணியிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் நிறைய நல்ல புத்தகங்களை ரிவ்யூ பண்ணியிருக்கிறேன். நல்ல கதைகளை நான் இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப சுவாரஸ்யமாக வாழ்க்கையில் திருப்பு முனையை ஏற்படுத்திய சம்பவங்கள், அப்படிப்பட்ட சம்பவங்களை சந்தித்த மனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு, நிறைய கமர்ஷியலான விஷயங்கள், இப்படி நிறைய வீடியோக்களை இதில் நான் பதிவு பண்ணியிருக்கிறேன். இந்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த R S Raja Talkies YouTube சேனலுடைய பிளேலிஸ்ட்டில் இருக்கிறது. கண்டிப்பாக நீங்கள் போய் அதில் பார்க்கலாம். நிறைய ரசிக்கிற விஷயங்கள் இதில் இருக்கிறது, அதில் பயனடையலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பிடித்திருக்குமானால் இந்த சேனலை நீங்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன நிறை குறை இருந்தாலும் வேறு எது சம்மந்தமான வீடியோக்கள் நான் போடணும்னு நினைத்தாலும் நீங்கள் கமெண்டில் சொல்லலாம். நன்றி, வணக்கம்.